தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வகாரத்துக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி உள்ள பொதுவாகவே எல்லாருடைய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? மண்மனை தேடணும், பொன்பொருள் தேடணும், நல்ல ஒரு வாழ்க்கையை தேடலா இருக்கணும், அது நல்ல கல்யாணம் அமையணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும். இப்பேற்பட்ட ஆசைகளுக்கு வித்திடக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து இருப்பார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அதே மீன ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் அவர் உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பவர் வந்து வேற மாதிரி இருக்கும். அது எல்லா நேரங்களும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அது அமையாது. ஆனா இந்த காலகட்டம் அது மீன ராசி இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நல்ல நன்மையும் செய்ய போறார். அந்த நன்மை என்ன? வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பா, அல்லது தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பா, அல்லது குடும்பத்தில் நல்ல சுபிட்சமா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பா அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக நான் வந்து பலனை கிடைச்சிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துளாராசி அப்படின்னாவே ஒரு தராசு அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியும். பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையே தராசு மாதிரி தான், ஏற்றம் இறக்கங்கள் இல்லாமல் ஒரே மாதிரி நேர்கோட்டில் வச்ச மாதிரி போயிட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ராசி 12 ராசிகள்ல கோடீஸ்வர ராசின்னு சொன்னா துலா ராசின்னு சொன்னா மிகையாகாது. ஆனா இன்னைக்கு துலா ராசியில பிறந்து இன்னைக்கு நீங்க பட்ட இன்னல்கள், நீங்க பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறது அதீதம். கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தை தான் அதிகமா இருந்துட்டு இருக்கு. 8ல் குரு அஷ்டம குருவும், அதே மாதிரி 6ல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு, 12ல் கேது, கிட்டத்தட்ட 5ல் வந்து சனி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ வந்து பாத்தீங்கன்னா 6வது வீட்டுல உங்க ராசிநாதனான 6வது வீட்டுக்குள்ள போய் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த காலம் அப்படிங்கிறத ஒரு நல்ல அமைப்பு. 6ல சுக்கிரன் உச்சம் பெற்றாரு அப்படின்னா என்ன செய்யும்? அது இல்லாம அவங்க ராசிக்கு 8ஆம் அதிபதியான ரிஷப ராசி, அந்த ரிஷப ராசி கீழே பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை கண்டிப்பா உங்களுடைய தொழில் வளர்ச்சி, உங்களுடைய எதிர்பார்த்த அளவுக்கான பிசினஸ்ல நல்ல லாபகரமான ஒரு சூழல் கட்டாயமா இருக்க போகுதுங்க. பிசினஸ்ல பாத்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, அதே மாதிரி வந்து வண்டி வாகனங்கள் சேல் பண்றவங்க, யூஸ்டு கார்ஸ், யூஸ்டு வண்டியெல்லாம் சேல் பண்றவங்க, அல்லது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்யறவங்க, அதே மாதிரி வந்து உணவு ரிலேட்டடான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது மிக உகந்த அற்புதமான காலம். அப்ப இந்த காலங்களில் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட் போடுறீங்க, எந்த அளவுக்கு நீங்க இதுக்கான கடுமையான முயற்சி எடுக்கிறீங்கிறத பொறுத்து இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டமா இருக்கும். பொதுவாக வந்து பிசினஸ்ல வந்து நல்ல லாபகரமான சூழல் காத்துட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு விதத்திலையுமே யோசனை பண்ணி செய்யுங்க, அவசரப்பட்டு பண்ண வேண்டாம், நிதானத்தோட பண்ணுங்க, அகலக்கால் வைக்க வேண்டாம், ஜாமீன் டென்த்தை முடிஞ்சளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில கேள்விகளும் ஒரு சில விதமான ஒரு ஆலோசனை இல்லாத மாதிரி ஒரு சில சூழல்லாம் உருவாகும். அப்போ வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனைவி கிட்ட ஆலோசனை கேட்கலாம், அல்லது கணவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம், அல்லது உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா உங்க தாய் தந்தையிட ஆலோசனை கேட்டு பண்ணலாம். அவசர முடிவெடுத்து தனிப்பட்ட மட்டும் இங்கே எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். அது நான் சொல்றது பிசினஸ்ல. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலை மாறுதல்கள் நம்ம கேட்கக்கூடிய நிறைய கிளைண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஜாதகம் பார்க்க வரோங்க. சார் எனக்கு என்னைக்குங்க சார் நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும், நான் எனக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய வேலை ரொம்ப சிரமமாக இருக்குதுங்களே, என்ன மாதிரியான வேலை மாறலாம், வேலை மாறலாமா, ஃபர்ஸ்ட்டு எந்த திசைக்கு மாறலாம் அப்படின்லாம் நிறைய கேள்விகள் கேட்குறவங்கள பார்க்குறோம். அந்த வேலை மாறுதலுக்கும் ஒரு சில நேரம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வேலை மாற்றங்கள் செய்ய முடியுங்க. அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து உகந்த காலமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேலை மாறுறதுக்கு உகந்த காலம். சராசரி இந்த மார்ச் மாதம், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வோ இடமாற்றமோ கண்டிப்பாக நல்ல ஜாபோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மெயினாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு வாய்ப்பு, அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. உங்களுக்கு வந்து அங்கீகாரம் இல்லாமல் நீங்கள் வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா துளாராசி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 8ல இருக்கக்கூடிய குரு 9 கரெக்டாக மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி வரும். ஆனால் அதுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு சுக்கிரன், ராகு வந்து பார்த்தீங்கன்னா சனியோட இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தோய்வோட கொடுத்தாலும் கூட ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களையும் உருவாக்குவாருங்க. அதனால ருண ரேக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த 6வது இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் ராகு சனியோட இணைவு மார்ச் 29க்கு பிறகு உங்களுக்கு பகைமையை கூட நீங்க வெல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி நோயை வெல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாள் இருந்த மனக்குழப்பம், நீண்ட நாள் இருந்த கவலை, நீண்ட நாள் இருந்த தடைபாடு, இந்த திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான தடை, அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் கல்வியில மந்தமா இருக்கிறது, எதுவுமே ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, எதை செஞ்சாலும் தடையாகிறது, இதெல்லாமே ஒரு விடை மாறுறதுக்கான வழிகள் உண்டுங்க. அப்போ நீங்க கவனமாக பயன்படுத்திக்கணும். மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சரியான உணவு பழக்க வழக்கமும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட தொற்றுகள் வராத அளவுக்கு அதுக்கு தகுந்த தீர்வுகளை தேடி போகிறதும், ஆல்ரெடி இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதும், அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து, முதுகு, தண்டுவட நரம்பு பிரச்சனைகளை கொஞ்சம் கவனம் படுத்திக்கிறதும், தேவையில்லாத விஷயங்களை பேச்சுகளை குறைக்கிறதும் இதெல்லாம் கொஞ்சம் நல்லதுங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. நிதானத்தோட செயல்பட்டா இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமான பயிற்சி, பயன்படுத்தி. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக சுக்கிரனுடைய பயிற்சியை பற்றி பார்த்தோம். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வலுவா இருக்காரா, வலு இல்லாமல் இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய பலாபலன் என்ன, குரு சுக்கிரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, சந்திரனுடைய குரு சந்திரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, செவ்வாய் சனியுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு, இந்த மாதிரி 9 கிரகங்களுடைய வீக்னஸும் அதோடைய பலாபலங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நடக்கக்கூடிய திசாபுத்தியையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு நீங்க சில வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதத்துலையுமே தடையில்லாம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நான் சரியில்லைன்னு வைங்களேன், அந்த சரியில்லாத நேரத்தை என்ன பண்ணணும், கடந்து போயிடணும். நல்லா இருக்குன்னா அந்த நேரத்தை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கான டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட பர்சனல் ஜாதகத்தையும் இப்போ நான் சொன்ன அந்த பலனோட ஒத்து போய் நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுய ஜாதகம் வந்து இருக்கிறது கிடையாது. ஒரு சிலர் கரெக்டாக ஜாதகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் தவறா இருக்குதுங்க சார், ஒரு இடத்துல ஒரு லக்கணம் சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒரு ராசி சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒன்று ஒன்று சொல்றாங்க சார், எனக்கு கரெக்டான ஜாதகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பிரிண்ட் பண்ணி நம்ம எழுதியும் கொடுக்கலாம், அதை கம்ப்யூட்டரைஸும் பண்ணி கொடுக்கலாம், அதுக்கான ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அதுக்கான பலன்களை சொல்லி அதுக்கு தகுந்த வழிமுறைகளை தேடி நீங்க எப்படி பயணிக்கலாங்கிறதுக்கு சொல்றதுக்கும் வழிமுறைகள் இருக்கு. அதனால நீங்கள் நம்ம சைடில் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குங்க. நேரில் வரணும்னாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம டீட்டெயிலாக வந்து உங்கள் ஜாதகத்தை தெளிவுபடுத்தி அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நாளும் கிடைக்காது. எந்த நேரம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக கூடிய உங்களுக்கு எல்லாமே கிடைக்கட்டுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.